பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரபுவிடம் கேட்கலாம். பிரபு, பந்தலூர் அருகே ஒரு மணி நேரத்திற்கும் மிகாமல் மழை பெய்ததால் சாலையில் நீர் குளம் போல் தேங்கியிருக்கிறது. இவற்றை அகற்றுவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இன்று நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள பந்தலூர் மற்றும் கூடலூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் பிற்பகல் முதல் மிக கனமழையானது பெய்து வந்தது. இந்த நிலையில் கூடலூர் மற்றும் பந்தலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக பந்தலூர் பகுதியில் சாலையில் வந்து மழைநீர் தேங்கியது. இதனால் அவ்வழியாக சென்ற நடைபாதை பொதுமக்கள் மற்றும் இரு சக்கர நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் வந்து கடும் சிரமத்திற்குள்ளாகினர். அதே போல தொடர்ந்து மழைக்காலங்களில் பந்தலூர் நகராட்சியில் இது போன்ற மழைநீர் வந்து சாலையில் தேங்குவதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகுவதாகவும், மேலும் கடைகள் மற்றும் குடியிருப்புகளுக்குள் இந்த மழைநீர் ஆனது புகுந்துவதால் மழைநீர் செல்லக்கூடிய கால்வாய்களை வந்து தூரமை சீரமை புனரமைத்து சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மழைக்காலங்களில் இது போன்ற தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையானது எழுந்துள்ளது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பிரபு. இந்திரா காந்தி குறித்து பேசும்.